மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரத்தில் யாரெல்லாம் நீங்கள் பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்க, எனக்குன்னு இடம் வேணும் அல்லது என்ன லேண்டு வேணும், அது மட்டும் இல்லை எனக்குன்னு பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வேணும் அல்லது வெஹிக்கிள்ஸ் வேணும், வண்டி வாங்கணும் வேணும் அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்க, யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்களுடைய நினப்புகள் எண்ணங்கள் செயலாக்கம் பெறும். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு விவசாயத்தில் உங்களுக்கு மகசூல் அல்லது லாபம் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, மாஸ் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் அதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏதாவது லவ் அஃபேர் இருந்தால் அது பிரேக்கப் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய லவ் சக்ஸஸால் நிறைய ஸ்ட்ரகிள், இது எல்லாமே இந்த வாரம் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஏதாவது சக்ஸஸ்ஃபுல் ஆகுமா அப்படின்னா நார்மலாக இருக்குது. ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் சுக்கிரன் கேது இருக்கார். இது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுடைய ஒரு தடவைக்கு ரெண்டாக முயற்சி பண்ணுவோம், அந்த காரியங்கள் கைகூடும். எதிர்பாராத பயணம் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். நீங்கள் ரொம்ப நாளாக குடும்பத்தில் சுபகாரியங்கள், இது புரட்டாசி மாதமாக இருந்தாலும் சுபகாரியங்கள் நடக்கல, தள்ளி போயிட்டுருக்குங்கிறவங்களுக்கு சுபகாரியம் சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ குழந்தைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள். அது மட்டுமல்ல, ரொம்ப நாளாக எந்ததெல்லாம் நல்லது நடக்காமல் இருக்குது அதெல்லாம் நடப்பதற்கான சூழ்நிலைகள், தெய்வ தரிசனம், இது அத்தனையும் உங்களுக்கு இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகளில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். வேலையை விட்டு வெளியில் வருவதற்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. அதனால் அது விஷயத்தில் கவனம். ஸோ இந்த வாரத்தில் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ நீங்கள் change of profession, change of places and change of company, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா உண்டு. அவசரப்பட்டு வேறு கம்பெனி மாறுதா அல்லது இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போகிறதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் பெருசாக க்ரானிக்காக யாருக்கெல்லாம் டிசீஸ் இருக்கோ நீங்கள் நோயிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நோய் மட்டுமல்ல, யாருக்கெல்லாம் கடன் இருக்கோ கடன் குறைவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. எதிர்பாராத என்டர்டைன்மெண்ட், டூர் அல்லது ட்ராவல், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. உங்களுடைய பிஸ்னஸ் இந்த வாரம் பரவாயில்ல. உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே ஹாப்பி மேரிட் லைஃபாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக பண்ணுங்கள். ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் முருகனையும் குறிப்பாக மகாலட்சுமியும் நல்ல வழிபாடு பண்ணிட்டு வாங்க.